வேதாரண்யம் அருகே கோடியக்காடு கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ துரோபதி அம்மன் ஸ்ரீ வீராட் விஸ்வரூபம ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்று பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள ஆதி சேது எனும் கோடிமான் நகர் கோடியக்காடு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்பாலித்து வரும் ஸ்ரீ துரோபதி அம்மன் ஸ்ரீ வீராட் விஸ்வரூபம சுவாமி பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்கி வருகிறார். கடந்த ஒன்றாம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் தொடங்கி நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று வேத மந்திரங்கள் ஓத வே மேலதாள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் கோவிலை சுற்றி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சிவாச்சாரியர்கள் கோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
குலதெய்வமாக கோயில் கொண்டவளே, எமையெல்லாம் காப்பாயே, எம் குலத்தினை காப்பாயே. பெரும் சாந்தி பெருவிழா எனப்படுகின்ற கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவர்கள் பூமாரி பொழிகின்றார்கள். தேவலோகம் இறங்கி வந்ததோ, பூவுலகம் பொன்மயமானதோ, வானுலகம் காட்சி செய்ததோ, வசந்தம் எங்கும் பூச்சொரிந்ததோ, கங்கையும் காவிரியும் கருவிடை தெளிந்ததோ. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் திரௌபதி. பொன்னினை பொழிந்திட வான்தோறும் மலர்மணம் வந்து கமழ்ந்திட காணலும் மக்கள் எல்லாம் இருகரம் கூப்பி தொழுதிட. இதோ தேவியானவள் தன்னுடைய அந்த தன்னுடைய அந்த வாகனமாகிய சிங்க ரூபத்திலிருந்து புறப்பட்டு வான வீதி.